அது பேர் சொல்ல முடியாது எல்லா மாநிலத்திலும் பேர் சொல்லிட்டு இருக்க பட்ஜெட்ல ஒரு பட்ஜெட்னா இந்தியாவுக்கு பொதுவானது பட்ஜெட் தமிழ்நாடுக்கு இதுதான் கேரளாவுக்கு இதுதான் கர்நாடகாவுக்கும் இதுதான் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்திலும் பேர் சொல்ல முடியாது இன்னொன்னு தமிழ்நாடுக்கு பாத்தீங்கன்னா இப்போ ரயில்வே பட்ஜெட் எடுத்துங்க ரெண்டு லட்சத்தி இப்போ நான் என்ன பண்ணுவாங்க இதுதான் பேசுவாங்க நான் இதுக்கு வந்து இது சம்மந்தமா நான் நாளைக்கு பேசுறேன்

வ தமா இருக்கு நான் அதுல இன்னும் டேட்டா வரல வந்த உடனே நாளைக்கு எவ்ளோ तमिलनाडुக்கு இருக்குன்னு நான் உங்களுக்கு தெளிவு அம்மாங்களுக்கு தைரியமா எங்களுக்கு கூடியது சொல்லக்கூடியது விமர்சனம் இந்த பிசி வந்து இந்திய பட்ஜெட் NDA பத்தி சொல்லுங்க. இதுதான் முக்கியம். இது பத்தி எது பத்தி ஹைட்ரேட் பண்ணனும் தெரியணுங்க. தேச ப

மத்திய அரசுக்கு என்ன மத்திய அரசு எப்போங்க சென்சஸ் எப்போ எடுக்க போறாங்க நம்ம மத்திய நே வலியுறா இல்ல வலியுர்த்ததுல நாங்க பண்ண போறோம் அது எங்க பண்ணாங்க கடிமனா நாம பண்ண போறோம் உங்களுக்கு அதிகாரம் இருக்கு நீ அதை பயன்படுத்த தானே இதுக்கு நிச்சயமா பண்ண போறோம் அது வேற மத்திய அரசு எப்போ எடுக்க போறாங்க சென்சஸ் எப்போ எடுக்க போறா டுவெண்ட்டி ல தான் எடுக்க போறாங்க ஆல்ரெடி அந்த ஃபண்ட இல்ல அம்மா கொரோனானால 21 எடுக்கல 26 ல தான் எடுப்பாங்க

அறுபத்தொம்பது விழுக்காடுகளை காப்பாற்றுறதுக்கு போராட்டங்கள் நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம் விரைவில் நாங்கள் அறிவிக்க போறோம் ஏன்னா இது வந்து ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது சமூக நீதி பிரச்சனை இது எல்லா சமுதாயத்தை சார்ந்த பிரச்சனை தமிழ்நாட்டினுடைய அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ஓரளவுக்கு முன்னேறிய மாநிலமாக இருக்கிற காரணம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ காலமாக தந்தை பெரியார் அவர்கள் போன்றவர்கள்லாம் போராடி பெற்ற சமூக நீதி அதை வந்து இன்னைக்கு திமுக அரசு காத்தில பறக்க விட்டுட்டு இருக்காங்க అన్న వసనం మనం పేసాయి సమూహ రీతి ర